வணக்க மக்களே, இது உங்கள் AK Star Tamil. காலங்கள் மாறினாலும் பல்வலி மட்டும் மாறவே மாறாதுங்க. ஸோ தீராத பல்வலியை நொடியில் போக்குறதுக்கான அற்புதமான ஆலோசனைகளோட தாங்க வந்திருக்கேன். வாங்க போய் பார்க்கலாம். நம்மள சிலருக்கு அடிக்கடி திடீர்னு பல்வலி வர்றது உண்டு. ஸோ பல்லை பாதுகாக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா எனாமலும் டென்டினும் இதை தாண்டி ஆழமாக பல் சொத்தை வந்தால் மட்டும்தான் பல்ல வந்து வலி ஏற்படுது. ஸோ இதை சரி செய்யறதுக்கான நொடியில் என்னன்னு பார்ப்போமா? மிளகுத்தூள் கூட உப்பு சேர்த்து நம்ம டெய்லியும் ப்ரஷ் பண்ணிட்டு வந்தோம்னா பல்வலி, ஈறுவலி, வாய் துர்நாற்றம் இது எல்லாம் சரியாகும். ஈறுகளில் வீக்கம் அப்படி வலி ஏதாவது இருந்துச்சுன்னா பப்பாளி பழ வீக்கத்தில் தடவி லேசாக மசாஜ் பண்ணோம்னா அந்த ஈறுகளில் இருக்கிற வீக்கத்திலேருந்து கெட்ட நீர் வந்து வெளியேறி வீக்கமும் வத்திரும், கூடவே வலியும் போயிருங்க. பல்வலி இருக்கிறச்ச நம்ம ப்ரஷ் பண்ணதுக்கு அப்புறமா நெல்லிக்காயை மெதுவாக லேசாக அப்படியே மென்று சாப்பிட்டோம்னா பல்வலி வந்து நாளாசரியாக குணமாயிரும். பிரம்மத்தண்டு இலையை வந்து எரித்து சாம்பலாக்கி நம்ம அதை டெய்லியும் ப்ரஷ் பண்ணிட்டு வந்தோம்னா பல் சொத்தை, பல்கரை, பல்ல ரத்தம் வடிகிறது இது எல்லாமே சரியாகும். அதே போல் பார்த்திங்கன்னா ஆலமரப்பாலை பல் மேலே தடவி வந்தாலுமே பல்ல வந்து அந்த லேசாக ஆட்டம் ஒரு மாதிரி இருக்கும் பாருங்கள், பல்ல லேசாக ஆடுற மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்கள், அது எல்லாமே சரியாகும். ஆயில் புல்லிங் வந்து டெய்லியும் செஞ்சுட்டு வந்தால் கூட ஈறுகளில் ஏற்படுற வைரஸ் பாக்டீரியா தொற்றுலேருந்து வந்து நம்ம ஈஸியாகவே ரிலீவ் ஆயிடலாம். நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா கோவைப்பழம். அதை வந்து டெய்லி நாம் சாப்பிட்டு வந்தோம்னா பற்கள் வந்து ரொம்ப பலமாக இருக்கும். அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா நந்தியாலாட்டை வேற வந்து வாயில் போட்டு நல்லா மென்று துப்பணுங்க. ஸோ இதனால் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா வாயில் துர்நாற்றமும் பற்கள் வந்து இன்னும் அதிக ஆரோக்கியத்தோடையும் இருக்குங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஓமத்தை வாட்டர் ஆட் பண்ணி நல்லா அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறமா களி மாதிரி கொஞ்சம் கிளறி நம்ம இளஞ்சூட்டில் இப்போ எந்த இடத்துல பல்வலி இருக்கோ அந்த இடத்துல பத்து போட்டோம்னாலும் ரொம்ப சீக்கிரமாக குணமாயிரும். ஒரு பல் பூண்டை நல்லா நசுக்கி வலி எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல வைக்கலாங்க. அதே மாதிரி கிராம்பையும் நசுக்கியும் வலி இருக்கிற இடத்துல வச்சோம்னா வலி வந்து குறைய ஆரம்பிச்சிருங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா வாகை மரப்பட்டையை எரித்து அதை பொடி பண்ணி நம்ம டெய்லியும் பல் தேய்ச்சிட்டு வந்தோம்னாலே ஈரில் ஏற்படுற நோய், பல்வலி இது எல்லாமே சரியாயிருங்க. அடுத்துக்கடுத்து பார்த்தோம்னா கருவேலம்பட்டைங்க. அந்த பொடியை வந்து நாம் பல் துலக்கிட்டு வந்தோம்னாலும் நமக்கு பல்வலி வந்து சீக்கிரமாகவே குணமாயிரும். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா மாசிக்காயையும் தூளாக்கி தண்ணியில் கொதிக்க வச்சு நம்ம வந்து காக்லிங் பண்ணோம்னா நமக்கு ஈறு வந்து ரொம்ப பலமாகவும் வலிமையாகவும் இருக்குங்க. அதால் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. அசோக மரப்பட்டையை வந்து பொடியாக்கி அது கூட உப்பு சேர்த்து ப்ரஷ் பண்ணோம்னா பற்கள் வந்து வலிமையாகுங்க. கடுகையும் பொடி செஞ்சு எந்த இடத்துல வலிக்குதோ அந்த இடத்துல நம்ம பத்து போட்டோம்னா அந்த வலி வந்து அப்படியே குறைஞ்சிருங்க. லாஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா வெங்காய சாறு. அந்த வெங்காய சாறை எடுத்து மெதுவாக காட்டன் பஞ்சில் அப்படியே டிப் பண்ணி எந்த இடத்துல பல்வலியோ ஈறு வலியோ இருக்கோ அந்த இடத்துல நம்ம அப்ளை பண்ணோம்னா அந்த பல்வலியும் ஈறு வலியும் குணமாயிருங்க. கண்டிப்பாக இது எல்லாமே நமக்கு இயற்கை முறையில் எளிதில் கிடைக்கக்கூடிய பொருள் தான். ஸோ இதை பயன்படுத்துவோம். பற்வலியிலிருந்து எல்லாருமே பாதுகாப்பாகவும் இருப்போம். பற்வலியை விரட்டி விட்டுருவோங்க. உங்கள் எல்லாரையும் நான் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.